Hi students, welcome to Chennai IAS Academy. Today பார்த்தீங்கன்னா தினமலர் நாளிதழில் ஒரு வெளிவந்த நமக்கான தேர்வா, அதாவது TNPSC மாணவர்களுக்கு ப்ரிப்பேர் ஆகும் ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக வெளிவந்த நியூஸ் தான் நம்ம பார்க்குறோம். மாற்றம் என்ற தலைப்பில் ஒரு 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 3 காலமில் ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதுதான் இப்போ எக்ஸாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டேஸாக தமிழகத்திலிருந்து அரசாணை வெளிவந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா TNPSC யோட இந்த குரூப் 3 அண்ட் 4 பேட்டர்ன் டோட்டலாக ஓவராலாக சேஞ்ச் ஆயிருந்தது. நேற்று நம்மளுடைய அமைச்சர் அவர்களுடைய பேட்டி, ஓகே, ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணியிருந்தாங்க. அது குறித்தான செய்தியை தான் இங்கே வந்து தொகுத்து வழங்கியிருக்காங்க. அதில் நம்ம ஆல்ரெடி நம்ம அரசாணை குறித்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இதில் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் நம்மளோட அமைச்சர் வந்து சொன்ன அறிவிப்பு தான் பார்க்குறோம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு தமிழக அரசு ஊழியர் வயது, ஓகேவா, அதாவது நம்ம ஓய்வு வயதுன்னு இருக்குது. ஆல்ரெடி நமக்கு 80, அதாவது 58ஆக இருந்தது, ஓய்வு வயது 58ஆக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்னா, கோவிட் டைமில் அந்த வயதை வந்து எக்ஸ்ட்ரா 2 வருஷம் வந்து எக்ஸ்ட்ரா வயது வரம்பு இன்க்ரீஸ் பண்ணிட்டு 60 வயதாக இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போது அந்த வயதை மீண்டும் குறைப்பதற்கான சாத்தியக்கூறாக இங்கே பார்க்கப்படுகிறது. அப்போது தமிழக அரசு, இங்கே பாருங்கள், தமிழக அரசு ஊழியர் ஓய்வு வயதில் மாற்றம் கொண்டு வர அரசு முடிவு செய்துள்ளது. மேலும் தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள 6 லட்சம் காலி அரசு பணியிடங்களை நிரப்பவும் அரசு ஆலோசித்து வருகிறது. தமிழக நிதி அமைச்சர், ஓகேவா, பழனிவேல் தியாகராஜன் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். நேற்று நடந்த ப்ரெஸ் மீட்டில் பேசப்பட்டது தான். ஓகேவா, அப்போது இதில் வந்து நமக்குடைய மொத்தமாக நம்ம ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனலே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தமிழக அரசு துறைகளில் வந்து எவ்வளோ பேர் பணியாற்றுறாங்க, எவ்வளோ வந்து காலி பணியிடங்கள் இருக்குது, அதெல்லாம் பார்த்துருந்தோம். அது இந்த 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 பேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த கோலமில் தமிழக அரசு துறைகளில் 14 முதல் 15 லட்சம் பணியிடங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் எத்தனை பேர் தான், 9 லட்சம் பேர் தான் பணியில் உள்ளன. நிறைய இடங்கள் காலியாக உள்ளன, அவற்றை நிரப்ப போதுமான நிதி இல்லை. ஓகேவா, அப்போது நமக்கு தெரியும், இந்த வருடமும் 2 வருடமும் கொரோனா கோவிட் காரணமாக நமக்கு நிதி பற்றாக்குறை இருந்தது. இருந்தாலும் ஓகேவா, 6 லட்சம் பணியிடங்களும் ஒரே நேரத்தில் நிரப்ப போவதில்லை. ஆனால் வரிசையாக அடுத்தடுத்து கால்ஃபர் வருவதற்கும். அதுக்கப்புறம் இந்த பேஜில் பாருங்கள், கோப்புகள் தாமதமாவதற்கும் ஊழியர்கள் வயதுக்கும் சம்பந்தம் கிடையாது. கடந்த ஆட்சியில் ஓய்வு பெறும் வயது அதிகரிக்கப்பட்டதற்கு காரணம் தெரியவில்லை. அறிவியல் முன்னேற்றம் காரணமாகவும் வாழக்கூடிய வயது அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக வளர்ந்த நாடுகளில் ஓய்வு பெறும் வயது நீட்டிக்கப்பட்டது. ஓகேங்களா, ஆனால் நமக்கு 60 இருந்தது. இதை மேபி குறைப்பதற்கான அது அந்த நம்மளுடைய வயது வரம்பை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக நம்முடைய நிதி அமைச்சர் வந்து நேற்று ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா, அப்போது நமக்கு வயது 58 ஆகும்போது கண்டிப்பாக ரிட்டையர்மெண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ரிட்டையர்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு வேகன்சி அதிகமாகுது. வேகன்சி அதிகமாகும்போது கண்டிப்பாக வந்து கால்ஃபர் விட்டு தான் ஆகணும். ஓகேங்களா, அப்போது கால்ஃபர் விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் எப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன், எப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், அந்த கொஷின் தான் எல்லார்ட்டுமே இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நோட்டிஃபிகேஷன் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட ஆனுவல் பிளானர் டிசம்பர் மந்த் வந்துடுச்சு, கிட்டத்தட்ட 1 வீக் முடிய போகுது. நெக்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் வருது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா TNPSC நெக்ஸ்ட் இயர் 2022க்கான ஒரு ஆனுவல் பிளானரை கண்டிப்பாக வெளியிடுவதற்கான சான்சஸ் இருக்குது. அதில் நமக்கு எந்தெந்த மந்த்து என்னென்ன தேர்வுகள் நடக்கப் போகிறது என்று எல்லாமே அட்டவணைப்படுத்தப்பட்டதாக இருக்க போகுது. ஓகேங்களா? அதனால் don't worry, கண்டினியூஸாக படிச்சுட்டு மட்டும் இருங்க. ஓகேவா? Thank you.